Welcome to our channel. இன்னைக்கு குழந்தைகளுக்கான ஒரு eveningsnacks தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? சப்பாத்தி மாவை நல்லா பிசைஞ்சிட்டு அதில் காய விடாமல் நெய்யை தடவி அரை மணி நேரம் வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஆன பிறகு அதை ஒரு உருண்டை பிடிச்சு எடுத்து சப்பாத்தி அளவுக்கு தேய்க்காமல் ரொம்ப மெல்லிசாக தேய்க்கணும். இந்த அளவுக்கு மெல்லிசாக இருந்தால் போதும். இப்போது ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு சூடானதும் எண்ணெயை ஊற்றி நம்ம ஆம்லேட் மாதிரி போட்டு எடுத்துக்கிறலாம். ஆம்லேட்டும் ரொம்ப மெல்லிசாக எடுத்துக்கிறணும். கானை வேக வச்சு எடுத்து வச்சுக்குங்க. ஆம்லேட்டை எடுத்து அதை சின்ன சின்னதாக பிச்சு சப்பாத்தி உருட்டினதில் நடுவில் மட்டும் வச்சுக்குங்க. சீஸை துருவி எடுத்து வச்சு அதுக்கு நடுவில் போட்டுக்கிறோங்க. கானை கொஞ்சமாக எடுத்து அதுக்கு மேலே தூவி விட்டுக்கலாம். ஒரேகனோ சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. இதை ஸ்கொயர் ஷேப்பில் இப்போ மடித்து எடுத்துக்க போகிறோம். இதை லைட்டாக அழுத்தம் கொடுத்து அமுக்கிக்கிறங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேணாம். இப்போ தோசைக்கல்லை சூடு பண்ணி பட்டர் இல்லைன்னா நெய் யூஸ் பண்ணிக்கிறங்க. இப்போது நம்ம தேய்ச்சி வச்சுருந்த சப்பாத்தியை மேலே வச்சு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது ரொம்பவும் அழுத்தம் கொடுக்காம லைட்டாக பெரட்டி பெரட்டி விட்டு நாலு சைடும் நல்லா வேகிற மாதிரி எடுத்து வச்சுக்கிறோங்க. நமக்கு eveningsnacks ready ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.